Hello friends, welcome back to my channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, அரசியலமைப்பு என்ற கொள்கை முதலில் தோன்றிய நாடு எது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு 1946. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் எந்த திட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது? அமைச்சரவை தூதுக்குழு திட்டம். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக நியமிக்கப்பட்டவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் HC Mukherjee, VT Krishnamachari. அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக எத்தனை நாட்கள் நடைபெற்றது? 11 அமர்வுகள், 166 நாட்கள். இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் 1949 நவம்பர் 26. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் 1950 ஜனவரி 26. இந்திய குடியரசு தினம் 1950 ஜனவரி 26. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கைப்பட எழுதியவர் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா. இந்திய அரசியலமைப்பு எந்த பாணியில் எழுதப்பட்டது? இத்தாலிய பாணி. முகவுரை என்னும் சொல்லின் பொருள் அறிமுகம் அல்லது முன்னுரை. குறிக்கோள் தீர்மானத்தை அறிமுகப்படுத்தியவர் ஜவஹர்லால் நேரு. குறிக்கோள் தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1947 ஜனவரி 22. முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு 1976 42வது திருத்தச் சட்டம். முகவுரையின் தொடக்கம் இவ்வாறாக அமைந்துள்ளது: இந்திய மக்களாகிய நாம். முகவுரை திருத்தத்தின் மூலம் சேர்த்து கொள்ளப்பட்ட வார்த்தைகள் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒற்றுமை. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் முக்கியம் தரப்பட்டுள்ள வார்த்தைகள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். சிட்டிசன் என்னும் சொல் தோன்றியது சிவிஸ் எனும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து. சிவிஸ் என்பதன் பொருள் நகர அரசில் வசிப்பவர். இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமை பற்றி விளக்கும் பகுதி பகுதி 2, சட்டப்பிரிவு 5 முதல் 11. இந்திய குடியுரிமை சட்டம் அமலுக்கு வந்த ஆண்டு 1955. அடிப்படை உரிமை பற்றி விளக்கும் அரசியலமைப்பின் பகுதி பகுதி 3, சட்டப்பிரிவு 12 முதல் 35 வரை. அடிப்படை உரிமை எந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது அடிப்படை உரிமைகள் எத்தனை? 7, தற்போது 6. இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுவது எது? பகுதி 3 அடிப்படை உரிமைகள் தான் இந்தியாவின் மகாசாசனம். அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை இடம்பெற்றுள்ள சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு 32.
நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீதி பேராணை. அரசியலமைப்பின் பாதுகாவலன் யார்? உச்ச நீதிமன்றம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என தெரிவித்தவர் டாக்டர் BR Ambedkar.